Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionsல நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான saree வந்து இது என்னென்னா Moss Crape Sarees சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கிரேப் sarees உங்களுக்கு தெரியல, சில்க்கு நல்ல ஒரு சூப்பரான சாஃப்ட் மெட்டீரியல். பாடியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த பாருங்க இந்த ஸ்டோன் ஒர்க் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க கோல்டன் கலரில். சாரியோட முந்தி தான் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கான்ட்ராவாக உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ளவுஸ்லேயும் இந்த மாதிரி ஸ்லீவுக்கு இந்த மாதிரி கான்ட்ராவாக வரும். சாரியோட லென்த் வந்து 6 மீட்டர்ஸ் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. கட்டினா வந்து நார்மல் வாஷ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. Moss crepe super saree. இதில் வந்து மொத்தம் 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலரை நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அழகான குஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் டசல்ஸ் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே உங்களுக்கு தெரியுதா, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல நேவி ப்ளூவில் அழகான பிங்க் கலர். இந்த பாடியில் வந்து இந்த முந்தியில் இதே மாதிரி தான் உங்களுக்கு முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு 1 கேஜிக்கானது வரும். இது வந்து ஸ்லீவுக்கு வரும். சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் நல்ல நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய சூப்பர் saree. எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. எந்த கலர் வந்து நீங்கள் கட்டினாலும் நல்லாயிருக்கும். இந்த சாரீலாம் நீங்கள் வந்து பார்க்குறதோட கட்டி பார்த்தா தான் அந்த லுக்கே அழகாக இருக்கும் பாருங்க. அழகான ஒரு பேரட் க்ரீனில் ரெட் கலர் பார்டர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு இந்த saree ஸ்டஃப்பாக பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு கிரேப் சில்க்கு அந்த மாடல். இது வந்து முந்தி, ப்ளவுஸும் தான் இருக்குது. நெக்ஸ்ட் கலர் அழகான ஒரு ப்ளூ கலரில் நல்ல எல்லோ பாருங்க. இதுதான் சாரியோட முந்தி. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த இருக்கா, இதுதான் ப்ளவுஸ். வெறும் 420 ருபீஸ் தான், ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ். ஸோ ஆர்டரை வந்து நீங்கள் உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலில் 9 o'clock morning கரெக்டாக நம்மளுடைய வீடியோஸ் வரும். உங்கள் ஆர்டர் வந்து டக் டக்குன்னு வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு அழகான பிங்க் கலர் பார்டர். இது வந்து உங்களுக்கு இந்த பாடி கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், அதே எல்லோ கலரில் நல்ல அழகான ஒரு ப்ளூ. இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு ரெட்டு, ரொம்ப அழகான நல்ல டபுள் ஷேடில் உள்ள கலர்ஸ் இதெல்லாம். சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து அப்படி பிங்க்கில் எல்லோ. இப்போ நான் கட்டியிருக்க saree அப்படி உல்ட்டா, நான் எல்லோவில் பிங்க் கட்டியிருக்கேன், இது பிங்க்கில் எல்லோ. சாரியோட முந்தி, ப்ளவுஸு. லாஸ்ட் கலர் பார்த்தீங்களா, இது வந்து நான் கட்டியிருக்க அதே saree பாருங்க. அதனால் இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டல, இந்த saree தான் நான் கட்டியிருக்கேன் saree. ஸோ சேமாக எல்லாம் காமிச்சாச்சு. மொத்தம் 8 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா சாரீஸையும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. 9 o'clock நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் நம்மளுடைய ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். www.gladfashion.com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.